ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது CineWood. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரிலீஸ் ஆகி 23வது நாளான the greatest of all time படத்தோட box office collection and release ஆகி ஒரே நாள் ஆன மெய்யழகன் அண்ட் தேவாரா படத்தோட box office collection தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். The greatest of all time படம் ரிலீஸ் ஆகி 23வது நாளான நேற்று 1.1 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா 452 crore collect பண்ணியிருக்கு. நேற்று ரிலீஸ் ஆன மெய்யழகன் படம் ரிலீஸ் ஆகி டே ஒனில் தமிழகத்தில் மட்டும் 3 க்ரோரும் வேர்ல்டு வைடாக 4 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த மூவியோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 35 crore. Maximum 40 crore collect பண்ண தான் இந்த மூவி ஹிட் ஆகும். மெய்யழகன் படம் கூடவே ரிலீஸ் ஆன தேவாரா ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டே அன்றைக்கி கலெக்ட் பண்ணது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 135 crore collect பண்ணியிருக்கு வேர்ல்டு வைடாக. இதுவரை ரிலீஸ் ஆன இந்தியன் மூவிஸ்லேயே டே ஒனில் அதிக கலெக்ட் பண்ண மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது ட்ரிபிள் ஆர், 222 crore. Second பிளேஸில் பாகுபலி 2, 214 crore. Third பிளேஸில் கல்கி 2898, இது 170 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. Fourth KGF part 2, 164 crore. Fifth Salaar, 160 crore. Sixth Leo, 146 crore. Seventh Adipurush, 140 crore. Eighth Devara part 1, இது 135 crore. Ninth ஜவான், இது 129 crore. 10th Saaho, இது 126 crore. 11th Animal, இது 116 crore. 12th Pathaan, இது 106 crore. இந்த டாப் 12 லிஸ்ட்டில் Devara 135 crore collect பண்ணி எயித்து பிளேஸை பிடிச்சிருக்கு. தேவாரா மூவியோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 300 crore. So இந்த மூவி 300 க்ரோர் மேலே கலெக்ட் பண்ணால் தான் ஹிட் ரேஞ்சுக்குள்ளே போகும். ஸோ யா, வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாடா, bye bye.